அம்மன்புரம் பகுதியை சார்ந்த நபர். அம்மன்புரத்தில் வந்து ஒரு நீண்ட காலமாக ஒரு அறிவாளி வந்து மற்றவங்க எல்லாம் முட்டாளாக்கிட்டு இருக்கிறாரு. அவர் பேர் குருநாதன். வித்த மேதாவி, படித்த மேதாவி. இவங்க வந்து சாதாரண ஒரு கூலி ஆட்கள். இவங்களை வந்து பாடாப்படுத்தி, இது என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அந்த ஒரு முத்தாரம்மன் திருக்கோயில் வச்சுருக்கிறாங்க. அதில் உள்ள காசை இவர் வந்து நிறைய ஆட்டையை போட்டிருக்காரு. கணக்கு வழக்கு இல்லாமல் இருக்குது. இதை கேட்க போய் தான் ஒரு ஒரு பிரச்சனையாக வருது. இதனால் அவர் அதிலேருந்து நீக்கிடுறாங்க. நீக்கி புதிய தலைவர்கள் போட்டு இன்றைக்கி சிறப்பான ஒரு நல்லபடியாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதை பொறுக்காமல் இந்த நிர்வாகத்தை சீர்குலைக்கணுங்கிறதுக்காக இந்த குருநாதன் என்ன பண்ணுறாரு, காவல்துறையை வச்சு ஏவி ஏவி விடுறாரு. இவருக்கு அரசியல் பின்புலம் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி ஆளுங்கட்சியை சேர்ந்தவர் அவர். ஆளுங்கட்சி அமைச்சரையே எங்கள் பைக்குள்ளே இருக்காருங்கிற சொல்லிக்கிறாரு. அது உண்மையாக பொய்யான்னு தெரிய வரல. உண்மையாக இருந்தாச்சுன்னா அதுக்கு கடந்த வரக்கூடிய காலங்களில் பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை அந்த அமைச்சருக்கு ஏற்படும். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி தமிழ்நாட்டில் குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் சட்ட ஒழுங்கு அமல்படுத்தக்கூடிய அதிகாரிகள் சட்ட ஒழுங்கு என்னன்னே தெரியாத அளவுக்கு இருக்கிறாங்க. இந்த BNS சட்டம் போட்டாங்க. BNS சட்டம் போட்டால் அதுக்குண்டான அறிவுரைகள், அதுக்குண்டான வழிமுறைகள் இந்த காவல்துறைகளுக்கு தெரிய மாட்டேங்குது. BNS சட்டம் வந்து யாருடைய பழைய சட்டம் தான் பயன்படுத்துகிறாங்க. BNS சட்டத்தை முதல்ல படிக்கணும். அப்படி படிக்கலாம் அவங்களுக்கு அந்த படிக்கக்கூடிய வாய்ப்பை கொடுக்கணும், அந்த அறிவுரையை கொடுக்கணும் மேலதிகாரிகள். அது அவங்க படித்தா மட்டும்தான் அந்த சட்டத்தைப்படி அவங்க நடத்த முடியும். ஒரு விஷயம் அவன் போய் புகார் கொடுத்தா இது சிவில் டிஸ்பியூட்டு, நீங்கள் வெளியே போங்க, இல்லை கோர்ட்டு போங்கங்கிறாங்க. சிவில் டிஸ்பியூட்டா இது கிரிமினல் டிஸ்பியூட்டான்னு அந்த அதிகாரிக்கே தெரிய மாட்டேங்குது. அப்படிங்கிற சமயத்தில் இவர் எப்படி நடவடிக்கை எடுப்பார்? பப்ளிக்கு, சாதாரண மக்களுக்கு எப்படி ஒரு நிவாரணம் கிடைக்கும்? அப்போ இந்த காவல்துறைக்கு ஆளுநர்கள், அந்த காவலர்களுக்கு முதல்ல இந்த BNS சட்டத்தை பற்றி அறிவுரை சொல்லணும். அப்போந்தான் இவங்க வந்து அந்த சட்டத்தை மீற மாட்டாங்க. சட்டை பற்றி தெரியும், பப்ளிக்கும் பாதுகாப்பாக இருக்க முடியும். பப்ளிக்கும் ஏதாவது ஒரு போனால் சரி காவல்துறை செஞ்சு குடிச்சிரு ஒரு நிம்மதியாக இருப்பாங்க. அந்த எந்த நிம்மதியும் இல்லாமல் இன்றைக்கி காவல்துறை வந்து திண்டாடிக்கிட்டு இருக்குது. இது வந்து மிகவும் வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு செயல். சிவசேனா கட்சி இது மிகவும் கண்டிக்குது. இதே நிலமை போயிட்டு இருந்ததுன்னா தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீர்குலைஞ்சு மட்டும் இல்லை, எங்கே பார்த்தாலும் சீர்குலையும். யாரும் எதுவும் நிம்மதி நடக்க முடியாது, எதுவும் நடக்காது. அந்த அளவுக்கு இன்றைக்கி இருந்துட்டு இருக்கு. இதை உடனடியாக சீர் செய்யணும். மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு இந்த அம்மன்மரம் ஊரையும் இந்த குருநாதன் நடவடிக்கை எடுக்கணும். இந்த காவல்துறைகளுக்கு அறிவுரை கொண்டு வழங்கணும்னு இந்த தரப்பு சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.